தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைதாய் போற்றி, பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி. ஓம் நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய். இன்று நாம் காண உள்ளது யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆருத்ரா நட்சத்திரம், அதாவது திருவாதிரை. திருவாதிரை என்றாலே சிவபெருமான் பிறந்த அவதரித்த நட்சத்திரம் என்று கூறுகிறார்கள். அதே சமயம் திரு என்று வருவது இரண்டு நட்சத்திரம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களே திரு என்று வருவது ஒன்று திருவாதிரை, மற்றொன்று திருவோணம். இந்த இருமே திரு என்பதால் எம்பெருமானையும் ஸ்ரீமன் நாராயணன் குறிக்கின்றதாகும். அவர் அவதரித்தது திருவோணம், திருப்பதி பெருமாள் என்று கூறுகிற மகாவிஷ்ணுவை, சிவபெருமானது திருவாதிரை. இந்த நட்சத்திரத்து அன்றிலே மார்கழி மாதத்திலே வருகின்ற திருவாதிரை அன்று சிவபெருமான் உதித்தது. இதில் என்ன ஒரு விசேஷம் என்று கேட்டால், அவர் போய் தரிசனம் செய்தால் பாவங்கள் தீரும், சாபங்கள் தீரும் என்பது ஒரு உண்மை. அது மட்டுமல்ல, இந்த சிவபெருமானுக்கு அன்று நாம் முடிந்த அளவுக்கு அபிஷேக பொருள்களோ நம்மளால் இயன்ற அளவு பொருளை வாங்கி கொடுத்து அவரை தரிசனம் செய்தால் அனைத்து தோஷங்களும் நீங்கி நற்பலன்கள் உண்டாகும் என்பது ஒரு ஐதீகம். குறிப்பாக பிணிகள் என்று கூறுவார்கள், நோய் என்று கூறுவார்கள். இது அகல வேண்டும் என்றால் ஜோதிடத்திலே கூறுவார்கள், பிணிகள் அகலாது நோய் தீரும் என்று கூறுவார்கள். அது நோய் தீர்ந்துடும், பிணின்றது சாபம், இது ஊழ்வினையில் வருவது என்று கூறுவார்கள். அதை யார் தீர்த்து வைக்கின்றார்? எம்பெருமானான சிவபெருமான் தீர்த்து வைக்கின்றார். இதுக்காகவே திருவாதிரை நட்சத்திரம் மாதா மாதம் வருகின்றது. ஒவ்வொரு மாதமும் ஆருத்ரா நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய திருவாதிரை வரும். இதில் சிறப்பு என்னவென்று கேட்டால், மார்கழி மாதத்திலே சிவபெருமான் அவதரித்தது என்று கூறுவார்கள். இது தீர்வதற்காக ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒரு ஒரு ஊரிலும் ஒரு ஒரு வழக்கம் உண்டு. காஞ்சிபுரத்தில் எடுத்துக்கொண்டால் கச்சபீஸ்வரர் ஆலயம் என்ற ஒரு ஆலயத்திலே மாவிளக்கு போடுவார்கள். மாவிளக்கு என்றால் ஒரு மண் சட்டியிலே பச்சரிசி மாவு பிசைஞ்சு அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு தீபமேற்றி தலை மீது சுமந்து கொண்டு ஆலயத்தை ஒரு வளம் வந்து சிவபெருமானை தரிசித்தால் அனைத்து நோய்களும் தீரும், அனைத்து சாபங்களும் தீரும், எந்த நோயாக இருந்தாலும் தீர்ந்து என்று ஒரு ஐதீகம். அதே மாதிரி திருவேலங்காடு என்று நம் காஞ்சிபுரம் அடுத்தில் உள்ளது. அங்கு காரைக்கால் அம்மையாருக்கு மோட்சம் அளித்த ஸ்தலம். இந்த ஆலயத்திலே சென்று அபிஷேகம் நடக்கின்ற போது அவரவர் கேட்டபடி என்னென்ன நோய் உள்ளதோ, இப்போ உதாரணமாக தலைவலி உள்ளவர்கள் இளநீர் வாங்கி கொடுத்தால் அந்த அபிஷேகம் செய்த எம்பெருமான மேனில் பட்டால் தலைவலி தீரும். பாவ சாபங்கள் தீரும் என்றால் பால் வாங்கி கொடுத்தால் தீரும். புத்திர பாக்கியம் கிடைக்கும்னா தயிர் சந்தனம் வாங்கி கொடுத்தால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். பன்னீர் வாங்கி கொடுத்தால் பதவிகள் கிடைக்கும். இப்படி ஒவ்வொன்றும் உண்டு. சரி, எல்லோரும் அந்த ஆலயத்துக்கு செல்ல முடியாது. இது அனைத்துக்கும் ஆருத்ரா என்றால் மகுடம் சூட்டியது என்றால் சிதம்பரம். அதாவது சிதம்பரத்திலே ஆருத்ரா தரிசனம் கோடி புண்ணியம், ஒரு பிறவி எடுத்தால் அங்கு சென்று தரிசிக்க வேண்டும் ஒரு ஐதீகம். எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. இருந்தாலும் அவரவர் உள்ள ஆலயங்களிலே பஞ்சபூத ஸ்தலங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் ஒவ்வொரு ஊரிலும் உள்ளவர்கள் சிவபெருமானுக்கு மண் சட்டியிலே பச்சரிசி மாவு பிசைந்து வெல்லம் போட்டு பிசைந்து அதை விளக்கேற்று மாவிளக்கு என்று கூறினால் அதை தலையில் வைத்து அந்த ஆலயத்தை வலம் வந்தால் அனைத்து சாபங்களும் தோஷங்களும் நீங்கும் என்பது கண்கூடாக கண்ட உண்மை. இதை செய்து பாருங்கள், புத்திர பாக்கியம் கிடைக்கும்.
திருமண பேரு கிட்டும், வீடு கட்டுதல், வேலை கிடைத்தல், அனைத்து சாபங்களும் நீங்கி நல்ல ஐஸ்வர்யங்களை தேடித் தருவார் எம்பெருமான். இதை மாதா மாதமும் செய்து வரலாம். முடிந்தவர்கள் மாதம் செய்யலாம், அல்லது வருடத்துக்கு ஒரு முறை வருகின்ற ஆருத்ரா நட்சத்திர நாளிலே செய்தால் அனைத்து சாபங்களும் தோஷங்களும் நீங்கும் என்பது ஒரு உண்டு. எல்லாத்துக்கும் மேலாக எம்பெருமானை தரிசனம் செய்து ஓம் நமச்சிவாய மந்திர பஞ்சாட்சர மந்திரம் என்று கூற அதில் கூறினாலே அனைத்து சாபங்களும் நீங்கி நற்பலங்கள் உண்டாகும் என்பது ஒரு கண்கூடா கண்ட உண்மை. எல்லோரும் இந்த ஆருத்ரா நட்சத்திர அன்று எம்பெருமானை தரிசித்து மாவிளக்கு ஏற்றி, மாவிளக்கு இல்லாத சாதா நெய் தீபம் ஏற்றி எம்பெருமானை அனைத்து பிரச்சனை சாபங்களும் தீர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் அனைத்து நோய்களும் நீங்கி அனைத்து சாபங்களும் நீங்கி நற்பலன்கள் உண்டாகும் என்பது ஒன்று. நவக்கோள்களும் அவர் பெயர்ச்சி கட்டுப்படும். எல்லாமே வந்து சிவபெருமானை கட்டுப்பட்டு தான் இயங்குகிறது. அதனாலே எந்த தோஷம் இருந்தாலும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் பன்னிரண்டு ராசிக்காரர்களும் எந்த ஒன்பது கிரகமும் அவர் கட்டு அவருக்கு கட்டுப்பட்டதாகும். ஆகவே இந்த நாளில் என்பதில் வல்ல ஏகம்பத்துறை ஏதாய் போற்றி பாகம் ஒரு பெண்ணூர் ஆயா என்ற போல் எம்பெருமானை வேண்டி எல்லாருக்கும் எல்லாருக்கும் அருவார் மகாதேவர் என்று வேண்டிக் கொண்டு அரகர மகாதேவா என்று சொல்லி ஆருத்ரா தரிசனம் செய்து பிரதி மாதம் திருவாதிரை தரிசிக்கலாம். எல்லோரும் வாய்ப்புள்ளவர்கள் சென்று பகவானை தரிசனம் செய்து அவரவர் சம்பிரதாய அவரவர் வழக்கப்படி அவர் சக்திக்கு ஏற்றபடி என்னென்ன வாங்கி தர முடியுமோ பொருள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து பகவானை வேண்டிக் கொண்டால் அனைத்து சாபங்களும் நீங்கும் என்பது ஒன்று. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கு ஒரே இறைவா போற்றி. நமச்சிவாயம்.